ஹாய் ஃப்ரெண்ட், அஸ்ஸலாமு அலைக்கும். இங்கே பாருங்கள், இது பரங்கிக்காயா பூசணிக்காயா தெரியல எனக்கு. உங்களுக்கே தெரியல வீடியோ போடுறீங்கன்னு கேட்குறீங்களா? இந்த இனிப்பாக இருக்கும். ஆமாம், பரங்கிக்காய் தான். பரங்கிக்காயா பூசணிக்காய் இல்லை, இது பரங்கிக்காய் தான் நினைக்கிறேன். பரங்கிக்காய், ஒரு கப்பு சர்க்கரை, அல்வா செய்யதாங்க. அங்கே பாருங்கள், இது முந்திரி பருப்பு கடையை வச்சுட்டேனா. நம்ம வீட்டில் இருக்கிறதே செஞ்சால் போதுமானதுங்க. ஆமாம், அல்ஹம்துலில்லாஹ், அதுவே நம்மளுக்கு அல்லாஹ் அதில் பர்க்கத் தந்தால் போதும். அதனால் நான்லாம் வீடியோக்காக ஒன்றும் வீடியோ போடாததுக்கு ஒன்றுன்னு எல்லாம் வாங்க மாட்டேன், சரிங்களா? அதனால் இருக்கிறது நம்மளுக்கு போதுமானது. இதில் வந்து ரெண்டு மூணு ஸ்பூனு நெய்யை விட்டுக்குங்க. வீட்டில் காட்டின நெய் தான். ஆமாம் ஆமாம், வீட்டில் வெண்ணெய் எடுத்தேன்ல, பாலில் தயிர் வாங்கிறதுக்கு ஊற்றுவேன், பால் வாங்குவேன், அதில் எடுத்தது தான் இது நெய். அரை லிட்ரு திரும்பவும் எடுத்தேன். எங்கள் பையன் வந்து எல்லாம் காலி பண்ணிட்டான். எல்லாம் பிரியாணி அதெல்லாம் சமைச்சு காலியாகிடுச்சு. ஒரு நூறு கிராம் தான் இருந்துச்சு. அப்புறம் திரும்பவும் நேற்று எடுத்து சேர்த்த நெய் தான் அது. இங்கே பாருங்கள், இதுலேயே வந்து நீங்கள் முன்ன பரங்கிக்காயே இது மாதிரி நல்லா சுட்டுக்குங்க பின்னாடி. ஏன்னா தோல் வந்து மொத்தமாக ஹார்டாக இருக்கும். அதனால் நீங்கள் நல்லா சுட்டிங்கன்னாக்கா தோல் உங்களுக்கு ஹார்டு வராது, நல்லா ஈஸியாக வரும். பார்த்தீங்களா, மெலிசாக இருக்குது. இது மாதிரி நல்லா சுட்டுக்குங்க பின்னாடி வச்சு சுட்டுட்டு முன்ன வந்து உப்பும் மஞ்சத்தூளும் போட்டு ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் எடுத்து சுடுங்க. சுட்டிங்கன்னா இது மாதிரி வந்துடும், தோல் மெலிசாக வந்துடும். அதுக்கப்புறம் இதில் இந்த பரங்கிக்காய் தான் நினைக்கிறேன். என்னமோ ஒரு காய்ங்க, என்னமோ ஒரு காய் இல்லை, பரங்கிக்காய் தான் சிகப்பாக இருக்கும், பூசணிக்காய் வெள்ளையாக இருக்கும்னு நினைக்கிறேன். நான் சாப்பிட்டது இல்லைங்க, ஆனால் இப்போ தான் செய்யறதுக்கு ஆரம்பித்தேன். ஆனால் செஞ்சு பார்த்தேன், சூப்பராக இருந்துச்சு. அதனால் சரி வீடியோ போடலாமேன்ட்டு. ம் பாருங்கள், இது ப காவாசி பரங்கிக்காய், ஒரு கப்பு சர்க்கரை, சரிங்களா? பரபரன்னு போட்டுக்கிட்டு இதை நல்லா மிக்சியில் கிர கிரகிரன்னு நல்லா அரைச்சிருங்க. இதில் வந்து பட்டை கிராம்பு அது இதெல்லாம் சேர்க்கக்கூடாதுங்க. சேர்க்காமலே நம்ம வந்து இது வெறும் பாலில் தான் செய்ய போகிறோம். பால் ஊற்றி தான் செய்கிறது. அதனால் அது கொஞ்சம் சூடாகட்டும். அது வரலும் பாலை எடுத்துக்குவோம். நம்ம அடுப்பங்கரை இப்படி தான் இருக்கும், சுத்தமாக தான் இருக்கும். அடுப்பங்கரை இப்படி தான் இருக்கும்னாங்க, வேறு மாதிரி நினச்சிடாதீங்க. சுத்தமாக தான் வச்சுருப்பேன் நான் எப்பவுமே. பால் அரை லிட்ரு எடுத்தாச்சு. பால் அரை லிட்ரு எடுத்து இங்கே பாருங்கள், இது முந்திரியை போடணும். எங்கள் நடுப்பையன் கொடுத்து அனுப்பியிருந்தாப்புலங்க. நான்லாம் விரும்பி எதுவுமே சாப்பிட மாட்டேன். ஆனாலும் சரி, இதுலேயே ரெண்டு மூணு இது வேறு விழுந்துருச்சுன்னு நினைக்கிறேன். அது என்ன, எலுமிச்சை கொட்டை. ஏங்க எலுமிச்சை கொட்டை வந்து எடுத்து வைங்க. நான் அதோடைய மருத்துவ குணம் நான் அப்புறம் சொல்கிறேன் உங்களுக்கு. இந்த வந்தோடனே இங்கே பாருங்கள், பாலை நீங்கள் ஊற்றிருங்க. பாலை ஊற்றிட்டிங்களா? நல்லா திக்கான பாலை ஊற்றுங்க. அதெல்லாம் பயப்படக்கூடாது. ஒன்று டேஸ்ட்டாக சாப்பிட்ணுன்னாக்கா பயப்படாமல் தான் செய்யணும், சரிங்களா? பால் வந்தோடனே நல்லா கொதி வந்துடும். இதுலேயும் நல்லா பாலை ஊற்றி, மிச்ச பால் இருக்குது, அரை லிட்ரு வாங்கினேன், மிச்ச பால் இருக்குது. இதை ஊற்றி இது நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக நல்லா அரைச்சி இதில் ஊற்றி நல்லா சிம்மில் வச்சு அழகாக கொதிக்க விட்டு இறக்கி சாப்பிட்டு பாருங்கள், வேறு லெவலாக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள், சரிங்களா? ஆமாம், அதுக்கு தான் நான் இந்த வீடியோ வச்சு போட்டேன். பாருங்கள். மான் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், YouTube channel bell button click பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், துவா செய்யுங்க. எல்லா புகழுமே இறைவனுக்கு. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி தஆலா பர்காத்துஹு.